கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம்.
கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வைக் காண்பாய்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அந்த நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன் சோதரிக்கிறேன். இங்கே சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி. அப்போ சீயோன் என்று சொல்லும்போது எதை காண்பிக்கிறது? தேவன் வாசம் பண்ணுகிற ஸ்தலத்தை காண்பிக்கிறது. அந்த உன்னதமான ஸ்தலத்திலிருந்து அவர் யாரை ஆசீர்வதிக்கிறார்? இந்த பூமியை, இந்த உலகத்தை, முழு உலகத்தையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். அப்போ எந்த எல்லா ஆசீர்வாதமும் அவர் கரத்திலிருந்து தான் இறங்கி வருகிறது, நன்மையான எல்லா ஆசீர்வாதமும். அதனால தான் வேதத்தை நாம் கூட வாசிக்கிறோம், சரி, நன்மையான எந்த இதுவும் பரிபூர்ணமான எந்த வரமும் ஜோதிகள் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ எல்லா விதமான நன்மைகளும் அவரிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அப்போ அவருடைய நன்மையை பெற்றுக்கொள்ள நாம் எப்படி காணப்படணும்? அவருக்கு பிரியமாக காணப்பட வேண்டும். அவர் ஆசீர்வதிக்க தகுதியுள்ள பாத்திரமாக நாம் காணப்பட வேண்டும். அவர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க அவர் எப்படி இருக்க ஆவல் உள்ளவராக இருக்கிறார். அவர்களை சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு கிருபைக்குள் மறைத்து வழிநடத்தவே அவர் என்ன பண்ணுறார்? தாகம் உள்ளவராக இருக்கிறார். தன்னுடைய பிள்ளைகள் படுகிற கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், ஆசீர்வாத குறைவுகள், இதிலெல்லாம் அவர் நமக்காக அங்கலாய்க்கிறார், பரிதாபப்படுகிறார், பரிதபிக்கிறார். நமக்காக அவர் பரிதபிக்கிறார். நம்ம எப்படியாவது விடுவிக்க வேண்டும், நம்மை செம்மையானவர்களாக மாற்ற வேண்டும் என்கிற காரியத்தில் அவர் மிகுந்த அக்கறை உள்ளவராகவே ஒவ்வொரு நாளும் காணப்படுகிறார். ஒவ்வொரு நாளும் நம்ம உற்று கவனிக்கிறார். ஒவ்வொரு நாளும் காலை சமூகத்தில், தேவ சமூகத்தில் நம்ம வரும்போதெல்லாம் நம்மோடு வந்து அவரை நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறார். அப்போ அவரை நமக்கு வெளிப்படு அவர் நமக்கு அவர் வெளிப்படுத்தி கொடுக்கும்போது, அவர் வெளிப்படுத்தி தருகிற காரியங்கள் எல்லாம் நாம் உண்மை உள்ளவர்களாக காணப்படும் போது அவர் என்ன பண்ணுவார்? சீயோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அப்போ சீயோனிலிருந்து நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாத வண்ணம் பலவிதமான வல்லமைகள் போராடி கொண்டே இருக்கிறது, தடை செய்து கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த நாட்கள் கூட அந்த அப்படிப்பட்டதான வல்லமைகளை எல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும்? தடை செய்கிற வல்லமைகளை எல்லாம் அப்புறப்பட்டு போகத்தக்கதாக நாம் அவரோடு சேர்ந்து ஒரே மனமாக ஒரே இருதயமாக நாம் அவரையே நோக்கி பார்க்கும்போது அவர் என்ன பண்ணுவார்? அந்த சீயோனிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய பெரிதான ஆசீர்வாதங்களை நமக்கு அனுப்புவார். நாம் தடைகள் நீங்கி, எல்லா தடைகள் நீங்கி நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ பாருங்கள், வானமண்டலத்தில் பொல்லாத ஆவிகள் இருக்கிறது. அந்த ஆவிகள் என்ன பண்ணுது? அப்படியாக தடை செய்கிறது. தேவன் அனுப்புகிற ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளாத வண்ணம் பல விதத்தில் என்ன பண்ணுது? தடைகள் செய்கிறது. தடை செய்து தடை செய்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அந்த சியோன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாத வண்ணம் பல விதங்களில் தடை செய்து நம்மை குறைவுபட்டு போகும்படியாக செய்யாது ரொம்ப என்ன பண்ணுது, பயங்கரமாக கிரியை செய்து கொண்டு இருக்கிறது. தேவன் எப்படி பயங்கரமான கிரியைகளை செய்கிறாரோ அதே போல் அந்த வல்லமையும் போராடி கொண்டிருக்கிறது. அதனால் நாம் என்ன பண்ணோம், நம்முடைய ஆவியில விழிப்புள்ளவங்களா ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை எல்லாம் சுதந்திரித்து கொள்ள எப்போதும் ஜாக்கிரதையோடு கவனத்தோடு நாம் நம்முடைய முன்மாதிரியை காண்பிக்க வேண்டும். நம்முடைய சாட்சியுள்ள வாழ்க்கையை வெளிப்படுத்த வேண்டும். இப்படியெல்லாம் நாம் செய்யும் போது நிச்சயமாக ஆண்டவர் என்ன பண்ணுவார், அந்த சியோனின் பெரிய ஆசீர்வாதத்தை, நன்மைகளை, அந்த பரிபூர்ணமான வரத்தை, ஈவுகளை நாம் கிருபையாக பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை செய்வார். அப்போ இந்த நாட்கள் கூட அந்த சியோனின் ஆசீர்வாதம் நம் ஒவ்வொரு மனிதனுக்கும், இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் அவசியமானது. அவன் எந்த நிலவரத்தில் காணப்பட்டாலும், அவன் எங்கே இருந்தாலும், தாழ்ந்திருந்தாலும் உயர்ந்திருந்தாலும் ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அந்த சியோனின் பெரிதான நன்மையை நான் பெற்றுக்கொண்டு அவருக்கென்று இந்த பூமியில் வாழ்ந்து அவரை உயர்த்துவோம், அவரை மகிமைப்படுத்துவோம். அப்போது தேவனும் நம்மோடு கூட வந்து அவர் மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு நம்மை அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகமும் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். நீர் சியோனிலிருந்து ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களோடு இரும் ஆண்டவரே. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க, உயர்த்துங்க, காத்துக்கொள்ளுங்க. கன மகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.